Welcome to All In Vanitha tip channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராஜயோகம் தரக்கூடிய கனவுகள் என்னென்னு பார்க்கலாங்க. நமக்கு சில கனவுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட கனவுகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப யோகமான கனவுகள்னு இருக்குது. சில ராஜயோகம் நம்ம அந்த கனவை நம்ம விதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த கனவுகளுக்கு உண்டு. நம்ம கடவுளோட இன்னொரு மௌன மொழின்னு கூட சொல்லலாம். அப்படி ராஜயோகம் தரக்கூடிய கனவு நம்ம ஒரு 10 கனவுகள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாமிசம் உண்பது போலவும் மிருகங்களை அடித்து உண்பது போலவும் கனவு கண்டால் வெற்றி நிச்சயம். சொத்து, திருமண வாழ்க்கை, ஆன்மீகம், தொழில் எதுவாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். மிருகம் மற்றும் மனித கழிவுகளை கனவு கண்டால், அதாவது பொதுவாக நம்ம கழிவுகள்னால் ஒரு அருவருப்புக்கத்தக்கது இல்லைங்களா, அப்படிப்பட்டதை நம்ம கனவுல பார்க்கும்போது நமக்கு ரெட்டிப்பான நன்மை கிடைக்குங்க. பண வரவு ஏற்படும், கர்மம் கழியும், அதாவது முன்ஜென்ம பாவம் நமக்கு குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம், புண்ணியம் சேரும். பித்து பிடித்தவரை, அதாவது மனநிலை சரியில்லாதவரை கனவில் கண்டால் உங்களுக்கு ஏற்பட இருந்த பழிச்சல் மாறும், பெயர் கௌரவம் உண்டாகும், உறவினர்களிடத்தில் மதிப்பும் புகழும் கிடைக்கும். உங்களை யாராவது அடிப்பது போல் கனவில் கண்டால் அரசு தண்டனை மற்றும் விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். ஆணாக இருந்த நீங்கள் பெண்ணாக மாறுவது போல் அல்லது பெண்ணாக இருந்த நீங்கள் ஆணாக மாறுவது போல் கனவில் கண்டால் கிரகதோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும். பாம்பு உங்களை கடிப்பது போல் கனவில் கண்டால் தன லாபம் ஏற்படும். இந்த கனவை உங்களுக்கு நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாதுங்க. இதுமாரி கனவு கண்டது ரொம்ப நல்லது, உங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். வானவில்லை கனவில் கண்டால், அதாவது நம்ம கனவுல வானத்தில் வானவில் பார்ப்போம் இல்லைங்களா, அதை நேராக பார்த்தாலுமே ரொம்ப நல்லது. அந்த வானவில்லை நம்ம கனவுல பார்த்தோம்னா பணம் செல்வாக்கு அதிகரிக்கும். உயரத்திலிருந்து கீழே விழுவது போல் கனவில் கண்டால் பணம் குவியப்போவதாக பொருள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய கனவு. மா, பனை, தென்னை, பலா இவற்றை காயுடன், அதாவது மாமரம், பனை, தென்னை, பலாமரம் இவங்க வந்து ரொம்ப காய், பூ, பழம், காயோட நம்ம கனவுல பார்த்தோம்னா செல்வம் அதிகரிக்கும். நீர் நிறைந்த இடத்தை கனவில் கண்டால், ஒரு இடத்துல நீர் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு குளமோ ஆறோ கடலோ அந்த அலைகள் இல்லாமல் அமைதியாக தண்ணீர் நிறைஞ்சிருக்கிற மாதிரி சுத்தமான நீரை நம்ம கனவுல பார்த்தோம்னா, நான் அந்த சமயம் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்ன காரியம் நடக்கணும்னு நடத்திட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.